நம்ம கல்யாணம் பண்ணவங்க ஒழுங்காக இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. நம்ம ஹஸ்பண்ட் ஒழுங்காக வேலைக்கு போய் சம்பாரித்து நாலு காசு நம்மள்ட்ட கொடுத்தா தான் மற்றவங்களே நம்மளை மதிப்பாங்க. மற்றவங்க என்ன, நம்ம ஹஸ்பண்டோட அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி யாருமே மதிக்க மாட்டாங்க. என் லைஃப்லேயும் அப்படி தான். குடிச்சிட்டே இருந்தால் யார் தாங்க மதிப்பாங்க? குடிக்கிறதுக்கு நான் தான் திட்டிகிட்டே இருக்கேன் எப்போ பார்த்தாலும். அவங்க வீட்டிலலாம் நோ ரெஸ்பான்ஸ், யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. குடிச்சிட்டு படுத்துட்டு காசு கேட்டாலும் கொடுப்பாங்க. அவங்க வீட்டில எல்லாம் என்னையெல்லாம் ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டாங்க. இவங்க ஒழுங்காக இருந்தால் தானே, இவங்க சம்பாரித்து அவங்களுக்கு காசு கொடுத்தா கூட கேட்கலாம், எதுக்கு மதிக்க மாட்டேங்கிறீங்க, காசும் கொடுக்குறதில்ல. ஏதாச்சும் நம்ம கேட்டோம்னா நீங்களா சம்பாரித்து தருவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும். நானே செலவுக்கு அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி சம்பாரித்து கொடுக்க முடியும்? நான் சம்பாரித்து கொடுக்கலன்னு வேறு சண்டை. நான் சம்பாரித்து கொடுக்கல அவங்களுக்கு, அவங்க பையனை கேட்க மாட்டாங்க, என்னைய தான் கேட்பாங்க. வேலைக்கு போகலான்னு பார்த்தாலும் பையன் இருக்கேன், அவன் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தா தான் வேலைக்கு போகலாம். அதுவும் இங்கெல்லாம் சம்பளம்லாம் ரொம்ப இருக்காதுங்க, கம்மியாக தான் இருக்கும். வாழ்க்கை எப்படி கொண்டு போகுதுன்னே தெரில. நம்ம படிக்கும்போது ஒவ்வொரு கனவோடு இருப்போம். நம்ம படித்து முடிச்சுட்டு நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும், யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் வாழ்க்கை தலைகீழாக திருப்பி போட்டுரும் அப்படியே. அதை ஏற்றுக்கிட்டு வாழ பழகணும்னு தான் சொல்லுவாங்க. அதை பழகுறதுக்கே பல வருஷம் போயிடும். கண்ணை மூடி திறக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாலஞ்சு வருஷம் போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிடும். நம்மளை நாமளே மனசை தேத்திக்கிட்டு வாழ பழகிக்கிட்டே போகணும். எந்த சுச்சுவேஷன்லையும் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் பையனாக இருந்தாலுமே நம்ம சம்பாரிச்சா தான் நமக்கு, இல்லைன்னா நமக்கு ஒன்றுமே இல்லை. அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதே மாதிரி மரியாதையும் சுத்தமாக கிடைக்காது. நம்ம எதுவும் பண்ணலைன்னா அவங்கள சொல்கிறத தான் நம்ம கேட்கணும். நம்ம சொல்கிறத யாரும் காது கொடுத்து கூட வாங்க மாட்டாங்க. நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் கூட அதை கேட்க மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் என்ன தான் குடித்தாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. எங்கள் வீட்டு சைடு அம்மா, அண்ணன் இவங்க தான் கேட்டு திட்டுவாங்க. அதனால் நாங்கள் தான் இப்போ இல்லாதவங்க. சரி குடிக்காமல் திருந்தி வரட்டும் அப்படின்னு சண்டை போட்டு பிரிஞ்சு இருந்தாலும் பொம்பளை பிள்ளை தானே, பொறுத்து போக மாட்டியா, adjust பண்ணி போக மாட்டியா, adjust பண்ணி போனால் சாப்பாடு வந்துடுமா, சரி நான் கூட பட்டினியாக கிடந்துருவேன், பிள்ளைய என்ன பண்ணுறது? நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்து சாப்பாடு போட மாட்டாங்க. நம்ம உழைச்சாதான் நம்ம சாப்பிட்லாம். மற்றவங்கள டிபெண்ட் பண்ணி டிபெண்ட் பண்ணியே வாழ்க்கையே போயிடும் போல் பயமாக இருக்குது. இருந்தாலும் ஏதோ நம்பிக்கையில் தான் போய்கிட்டுருக்கு. எது நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம், இனிமேல் நம்ம வாழ்க்கையை மாற்ற.